Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உரம், அதாவது வேஸ்ட்டான பழத்தோல், சாப்பிட்டுட்டு போடுற பழத்தோல், வாழைப்பழத்தோல், ஆப்பிள் வேஸ்ட்டு ப்ளஸ் காய்கறி வேஸ்ட்டு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, வெங்காயத்தோல், இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். ப்ளஸ் பால், வேஸ்ட்டான பால், இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சி இன்றைக்கி உரமாக கொடுக்க போகிறோம். பழங்களோட சத்து எல்லா பொட்டாசியம் சத்து, கால்சியம் சத்து எல்லாமே செடிகளுக்கு போய் சேரும். இது நான் ரெண்டாவது நாளாக உரம் வந்து போடுறேன் வீடியோ. இதை பார்த்து பயன்பெறுங்க. அதாவது நம்ம எந்த பொருளையுமே வேஸ்ட் பண்ண வேண்டாம். செடிகளுக்கு அதை உரமாக்கி கொடுத்தோம்னா செடிகள் வந்து அந்த சத்துக்களை உறிஞ்சிட்டு நல்ல ரிசல்ட்டை நமக்கு கொடுக்கும். அதாவது எந்த பொருளையுமே நம்ம தூர தூக்கி போட வேண்டாம். கிச்சன் வேஸ்ட்டு எல்லாமே நம்ம செடிகளுக்கு உரமாக்கி கொடுத்துடலாம். இப்போ பாலில் கால்சியம் சத்து நிறைய இருக்குது. இது எல்லாத்தையுமே நம்ம செடிகளுக்கு உரமாக்கி இன்றைக்கி கொடுக்க போகிறோம். ஓகே, thank you friends. நம்ம இந்த பழத்தோல், காய்கறி தோல் எல்லாத்தையுமே இதை வந்து மிக்சியில் போட்டு ஜாரில் அரைச்சிட்டோம். இப்படி பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அதே மாதிரி இந்த பால் ரெண்டையுமே தண்ணியில் கலந்து நம்ம செடிகளுக்கு உரமாக கொடுக்க போகிறோம். அதாவது பழத்தோலில் வந்து பொட்டாசியம் சத்து நிறைய இருக்குது, காய்கறி தோல்லையும் சத்துக்கள் நிறைய இருக்குது. அதனால் இன்னொரு நாளைக்கு நம்ம சாம்பல் எடுத்து வச்சுருக்கோம். சாம்பலை வந்து உரமாக கொடுப்போம். அது செடிகளுக்கு வந்து நிறைய சத்து, சாம்பல் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. இப்போ கிராமப்புறங்கள்லாம் அங்கே சாம்பல் தான் போடுவாங்க உரமாக, வேறு ஒன்றும் வெளியில் வாங்கி போட மாட்டாங்க. அதனால் நம்ம இயற்கையான உரங்களை செடிகளுக்கு நம்ம கொடுத்து செடிகளை வந்து நல்லா ஆர்கானிக் இயற்கையான முறையில் நஞ்சு இல்லாமல் நம்ம வளர்ப்போம். அதாவது 1-2 காய்கள் கிடைச்சா கூட நஞ்சு இல்லாமல் நமக்கு கிடைக்கிது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்ம செடிகளுக்கு வந்து கலந்து விடும்போது காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அரைச்சி கொண்டு வந்ததை நம்ம தண்ணியில் கலக்க போகிறோம். இந்த பாலையும் தூக்கி அதோட ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி செடிகளுக்கு உரமாகும். காஷ்மீரி ரோஜா, செவ்வந்தி செடி, இது செவ்வந்தி செடி, சீனி அவரை. இது வெள்ளை கத்திரிக்காய் செடி.
இதுவும் வெள்ளை கத்திரிக்காய். நிறைய பூக்கள் வச்சுருக்கு. இது பூண்டு ஒன்றே ஒன்று.